நண்பர்களே, அதாவது வந்து கூட்டணி கணக்கு போட்டு வந்து பார்த்தீர்கள் என்றால் பார்லிமெண்ட் எலெக்ஷனுங்கிறது வேற, சட்டமன்ற தேர்தலுங்கிறது. பார்லிமெண்ட் எலெக்ஷன் மோடிங்கிற ஒரு பிரம்மாண்டத்துக்கும் ராகுல் காந்திங்கிற ஒரு பிரம்மாண்டத்துக்கும் ஏற்பட்ட ஒரு பெரிய விஷயம். சவுத் இந்தியா, அதுவும் தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து எப்பொழுதுமே ஒரு அனுதாப ஓட்டு உண்டு. ஸ்ரீபெரும்புதூரில் அவருடைய ராகுல் காந்தி வரணுங்கிறது ரெண்டு தேர்தலையும் அசூரத்மாக எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. அதோடு மட்டும் இல்லாமல் அண்ணாமலை செய்த புரட்சிங்கிறது பெரும் புரட்சி. ஒரு இளைஞராக இருந்து கொண்டு அவர் வந்து அடிச்சு ரவுண்டு கட்டி அடித்து அவர் சொன்ன புரட்சி தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபிங்கிறது ஒன்று இருந்து ஒரு அசூர அண்ணாமலை வரப்போகின்றார், அண்ணாமலை வந்து வெல்லப்போகின்றார், அண்ணாமலை ஜெயிக்க போகிறாங்கிறது பல இடங்களில் ரெண்டாவது இடத்துக்கு வந்து அண்ணாமலை அண்ணாமலையுடைய பெரிய வெற்றி. இப்பொழுது வந்து பிஜேபி வந்திருக்கிறது கழுத்து, அதாவது தலையில்லாத வாளோட போய் கூட்டணி வச்சுக்கிட்டு எங்கேயோ கன்னியாகுமரி எங்கேயோ ஒரு வந்து திருநெல்வேலியில் இருக்கிற நயினா நாகேந்திரன் இங்கே இருக்கிற டெல்டா மாவட்டங்கள் தெரியுமா, இல்லை தஞ்சாவூர் இதில் தெரியுமா, சென்னையில் தெரியுமா, இல்லை வந்து வேற எதுவும் கொங்கு மண்டலத்தில் தான் தெரியுமா? தமிழ்நாடு ஃபுல்லாக இல்லை இந்தியா ஃபுல்லாக தெரிஞ்ச ஒரு ஃபிகரை வந்து ஏதோ ஒரு கூட்டணி தர்மத்துக்காக சமரசம் செய்து போட்டு அண்ணாமலையை தவிர்த்து விட்டு இன்றைக்கு ஒரு வாளை வைத்து கொண்டு இன்றைக்கு பிஜேபி தமிழ்நாட்டில் இருக்கா என்ன அப்படிங்கிறது கூட தெரியலை. பிஜேபியோட கூட்டணி வச்சு கனவு கொண்டு கொண்டு இருக்கிற அந்த ஓட்டு திருப்பி வந்து விடும் என்றதை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். அதாவது வந்து இந்த இந்த கூட்டணி கணக்கே தவறான கணக்கு. பிஜேபி ஏடிஎம்கே கூட்டணிங்கிறது பார்லிமெண்ட்டில் வந்து ஒன்று சேர்ந்திருந்தா அதோட வெற்றி கணக்குங்கிறது நீங்கள் ஜெயிச்ச மாதிரி இருக்கும். ஆனால் இந்த கணக்குங்கிறது ஒத்து வராத கணக்கு. இந்த மைனாரிட்டி ஓட்டுகளும் இந்த சிறுபான்மையினர் ஓட்டுகளும் மற்றும் இந்த எதிர்ப்பு ஓட்டுகளும் கொங்கு மண்டல ஓட்டுகளும் அண்ணாமலையினால் ஆவேசமடைந்த அந்த ஓட்டுகளும் இந்த இளைஞர்கள் ஓட்டுகளும் விழுகுமா என்று பார்த்தால் இப்பொழுது அந்த இளைஞர்களுடைய ஓட்டுக்கள் எல்லாம் தாவாக்கா மற்றும் சீமான் கட்சிக்கு போகுமே வந்து உண்மையிலே அதிமுக வருமா என்றதை அறுவடை செய்ய முடியுமா என்பது தெரியவில்லை. ஆகவே மாபெரும் தலை என்று சொல்லக்கூடிய அண்ணாமலையை தவற விட்டுவிட்டு வாளை வைத்துக் கொண்டு இவர்கள் வந்து படியேறும் பெருமாள் போன்று பெரிய சட்டமன்றத்தை பிடிச்சி வந்து உட்காந்துருவோன்னு கனவு கொண்டு கொண்டு இருக்கின்றார்கள். அது பண பகல் கனவாகத்தான் இருக்குமே ஒழிஞ்சு இந்த எஸ்ஐஆர் ஃபார்ம் போன்ற ஃபார்ம்களில் சில திரும்பூர் நடந்து ஏதாச்சும் நடந்து ஆட்சிக்கு வந்தால் ஒன்று போஞ்சு மற்றபடி நேர்மையான முறையில் ஆட்சிக்கு வருவதற்கான வாய்ப்புகளே இல்லை என்பது தான் இப்பொழுது கள கள நிலவரம். இப்பொழுதுனாலும் எடப்பாடி போன்றவர்கள் முழித்து கொண்டு சரியான கூட்டணியும் சரியான சூழ்நிலையும் சரியான சமநிலையும் உருவாக்கினால் மட்டுமே வெற்றி அடைய முடியும் என்பதை சொல்லிக்கொண்டு உங்களுக்கு விடைபெறுகின்ற நண்பர்களே, வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், வாழிய நாளும் வாழிய பல்லாண்டு.